சூரியமணி
இன்றைக்கி வயலுக்கு வந்திருக்கிறோம் கவுனி அரிசி பார்க்குறதுக்கு.
அங்கே தூக்குனாங்குடி கூடு நிறையா இல்லை, அதை விழுந்து கிடக்கும் சாமி கேட்குறீங்க.
தூக்கணாங்குருவி கூடெல்லாம் பாடுறா. இதுதான் தலைக்குள்ளாடி கூடு கட்டும்ல அது.
இதே நல்லா பாதுகாப்பான ஒரு கூடு.
ம்
இது அழுத்தணும். இதுதான் ஜூமு,
தம்பியை ஜூம் பண்ணிக்க.
இதுதான் கிம்பல். இப்போ கிம்பல் வேணுமா உனக்கு ஜூம் வேணும்னா மாற்றிக்க.
ம்
அதானே முழுசாக கட்டிட்டு போகிறாங்க.
இது ஆ இப்போ இருக்குமா போயிட்டு இருக்குமாடா?
இந்த கீழே ஒன்று இருக்கு பாருங்க, கீழே அந்த நெட்டாக இருக்கு பாருங்க.
இருக்குமே, அந்த பறந்துட்டு இருக்குல்ல.
இதுதானா?
ஆமாம்,
ம்
இதுதான் தூக்கணாங்குருவியா?
ஆ பறந்துட்டு இருக்குல்ல.
ஏன் கவுனி அரிசி.
கவுனி அரிசி டேய் விழுந்துரும்.
ஐயோ,
ஓ காட், முடியல, காப்பாத்து.
பக்த கண்டென்ட் கொடுக்குறாப்புலையே.
இதுதான் அவன் வேணுன்றது. ஆனால் வலிக்கு விழுந்துருவா. ஏன்னா அவ்வளோ ஹைட்டு வரும்ண்ணே, நல்லா ஹைட்டாக வளரும்ண்ணே.
ஹைட்டாக தான் இருக்கும், உள்ளே இறங்கி பார்த்தா தெரியும்.
இதோ இருக்கு
ம் இது மற்ற நெல் வந்து இன்னும் அதிகமாக இருக்குமோ?
அந்த அதுதான்.
அது வந்து நார்மலாக இருக்கிறது. ஆ
இன்னும் வாங்க, அங்கே நம்ம வயல் மெயினான கூட்டிகிட்டே போலையே.
வாடா அங்கே போவோம், அங்கே போவோம்.
மனுஷன்.
அரிசியை காமிச்சாடா ஜெகனு? அரிசி அரிசி காமிச்சியா?
காமிச்சேன்.
இப்போதான் இது ஃபேமஸாக இருக்குதா இல்லை முதல்ல இருந்தே இது வைக்கிறாங்களா கவுனி அரிசியெல்லாம்?
இந்த சைடு யாருமே போடுறது இல்லையே.
அவ்வளோ போடுறது இல்லைல்ல, ஆனால் இருக்குதா முதல்ல?
இங்கே அந்த சைடு தான் கிடைக்கும், பெருமையான சைடு.
ஆ
இந்த சைடு யாரும் யாருமே அதே வேறு நெல் தானே இருக்குது பார்த்தீங்கன்னா.
இது இதெல்லாமே நார்மல் அரிசி, வெள்ளை அரிசி தானே?
ஆ
இது வயலில் இதெல்லாம் காமிச்சியா? வயலை பாருங்க, எல்லாம் நீ அறுவடைக்கு ரெடி ஆயிடுச்சாடா?
ம் இன்னும் ஒரு பன்னெண்டு நாள் பத்து நாள்
பொங்கல் முடிஞ்சு அறு பொங்கலுக்கு முன்னாடி தானே அறுவடை பண்ணுவாங்க?
இல்லை, பொங்கல் பொங்கல் முடிச்ச உடனே தான் வரும்.
பொங்கல் முடிச்சுதான் அறுவடையா?
ம்
உள்ள வந்தானே இப்படி தெரியுது.
எப்படி?
அப்படிதான் இருக்கும். இப்போ என்ன இது இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும்டா, ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆகும்டா. இன்னும் இந்த ஈரம்லாம் காயணும் இல்லை,
ஆ இப்போ மழை பெஞ்சிருக்கிற மறுபடியும் அறுவடை பண்ண முடியுமா? மழை பெஞ்சிருந்தா கொஞ்சம் கஷ்டம்தான் இல்லை?
காயணும். இதுக்கப்புறம் பண்ண இதுக்கப்புறம் மழை பெய்யக்கூடாது.
ம்
அப்புறம் மறுபடியும்
மழை பெஞ்சிச்சுன்னா அந்த சேரில் அந்த டிராக்டர் இறங்க முடியாது.
செயின் வண்டி தான் வரும்.
இது ஏன்னா இப்படி சாஞ்சிருக்குதே நெல்லெல்லாம்?
இது ஒரு நோய்.
அப்படியா?
ம் அதுக்கு தான் ஒதுக்கி வச்சிருக்கீங்க.
இதெல்லாம் நெல்லானே,
ஆமாம், இதெல்லாம் அப்புறம் என்ன பல்லா அது? நெல்லு தான் அது. பல்லு
கவுனி வேற நெல் வேற.
டேய் ரெண்டும் ஒன்று தான்டா. இது வெள்ளை அரிசி, அது சிவப்பு அரிசிடா.
ஆனா இதுல டேஸ்ட் இனிப்பு வந்து டேஸ்ட்
அது இனிப்பாக இருக்கும். அது சக்கரை போட்டு தானே இனிப்பு வரும் கவுனி அரிசி.
இல்லை, அது ஸ்டார்டிங்கே அப்படிதான் இருக்கும்.
ஆ
அப்படியே நீங்கள் வேட்டி ஏற்றி கட்ட ஸ்டைலில் நீங்கள் ஏற்றி கட்டு பாட்டை போட்டு விட்டதான்.
ஆ டான்சர்ஸ்லாம் வருவாங்களா?
கேமராமேன் தானே பின்னாடி வருவாங்க, நீங்க என்ன முன்னாடி போறீங்க?
ம்
பார்த்தில்ல எப்படி இருக்கிறான்ட்டு அவன். இதுக்கு தான் அவன் வேணுன்றது. இது வரப்பழம் காமிடா, வரப்பழம் காமி. நான் வரப்பு நடந்து போகிறதுக்கு, நடந்து போகிறதுக்குன்னு கிடையாது.
நாங்க போன வாட்டி வந்து அப்ப நாத்து நட்டோம்.
இதுதான் பார்டர் மாதிரி. இது என்னடா
ம் ஆமாம், வேறு நடந்து போகிறதுக்கு தான் மிஸ் ஆகும்.
நடந்து போகிறதுக்கும் ஏ பார்டருடா, ஒரு வயலுக்கும் இன்னொரு வயலுக்கும் இது தானே பார்டரு.
நாத்து நட்டோம்னா நான் போன வாட்டி நாத்து நட வந்தேன், செம்மையா இருந்துச்சு.
இந்த எல்லை ஒன்று, அந்த எல்லை அவந்து. இவன் நாற்று நட்டுருக்கிறான். இவனோட எக்ஸ்பீரியன்ஸை பற்றி சொல்ல சொல்லு.
போன வருஷம்
போன வருஷம் வந்தியாடா?
ஆமா,
இருடா, இவனை இருடா, நாங்கள் முன்னாடி போகிறோம். இவன் சொல்லட்டும்டா. என்னடா வயல் மறந்துட்டியா?
போன வாட்டி வந்து இருந்தப்ப நாற்று நட்டுட்டு,
ஆ, நாற்று நடுறதுனா என்னது?
நாற்று நட்டுனா ஒரு பயிர் வந்து நல்லா கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் அதை வந்து இன்னொரு வயலுக்கு மாற்றி நடணும்.
ஃபஸ்ட்டு வந்து எப்படி தெரியுமா பண்ணுவாங்க? ஃபஸ்ட்டு வந்து வயலை வந்து உழுவாங்க, அப்படி தானே?
ஆமாம்
ஃபஸ்ட்டு ப்ராசஸ் வந்து உழுகிறது.
ஆமாம்.
உழுதுட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா தொளி அடிச்சிருவாங்க தானே?
தொண்ணி தண்ணி ஊற்றி
தொளி அடிச்சிடு தல் ஆ தண்ணி ஊற்றி தொளி அடிப்பாங்க. தொளி அடிக்கிறதுனா அதை வந்து சேறு மாதிரி ஆகி.
என்ன தண்ணி ஊற்றி டீ போட்டு சக்கரை போட்டு டீ டீ போட்டுருக்கு.
ஏ கொக்கு,
டேஸ்டாக இருக்குது. என்னடா இது இப்படி இருக்கு,
ஏ எங்கேயோ பள்ளம் வரும்னே தெரியலடா. இது என்னடா இவ்வளோ அடசலாக இருக்கு.
இது கொஞ்சம் சின்ன வரப்பு இருக்கிறது ஆகும். அந்த வரப்பு
இந்த பார்டரை கொஞ்சம் ரொம்ப சின்னதாக இது பண்ணி வச்சுக்கிறாங்க.
கொஞ்சம் பயமா இருக்கு. உள்ள என்னவோ கடந்து வெளில வந்துச்சுன்னா என்ன வந்து
பேசுறது கேட்காத சொல்ல முடியாது, அதான் கஷ்டம்.
கேக்குண்டா கேக்குண்டா அது?
ஆ இவன் பேசுறது ரொம்ப மெதுவாக தானே கேட்கும்.
ஆஹா, அப்படிதான் பார்த்தேன், கேட்டுச்சு. இது என்ன பெரிய நெல்லாக இருக்க மாதிரி இருக்கு?
அதே தான்,
இல்லை, ஆனால் நெல் பெருசா.
இது கொஞ்சம் பச்சையாக இருக்குது, அதான்
அதேதான் வாழ்க்கையிலே.
ஆ சரி, அந்த ப்ராசஸை சொல்லுங்கடா. இது விவசாயம் பண்ணுற ப்ராசஸை பற்றி
நம்ம தம்பி இருக்காப்ல.
சொல்கிறா.
நீங்க நீங்க என்ன?
நீ சொல்கிறா, நீ வர. ஆ ஃபஸ்ட்டு நானே சொல்கிறேன் என்ன பண்ணணும். அதான் ஃபஸ்ட்டு வந்து உழுகணும்,
ம் ம்
ம்
அதுக்கப்புறம் தொலி அடிக்கணுமா?
அது விதை விதைக்கிறது இதெல்லாம் விதைப்பு தான், நடுறது கிடையாது இதெல்லாம்.
ம் ஆமாம்.
விதைக்கிறதுனா அப்படியே தூக்கி வீ வீசுறது தான்.
ஆ
வீசினோடனே அதில் முளைக்கிறது தானா?
இது என்ன
அது ஏன் அது அது என்ன ப்ராசஸ், இது என்ன ப்ராசஸ்ஸு?
அது கொஞ்சம் ஆள் கொஞ்சம் செலவு, ஆள் அப்படி நட்டோம்னா கொஞ்சம் ஆள் செலவு கூட வரும்ல.
அது எதுக்கு அப்படி நடணுன்ற? அந்த மாதிரி நட்டா?
நட்டா நல்லா நட்டா கொஞ்சம் நெல் நல்லா வரும்,
ஓ, அப்படி எடுத்துட்டு ம் இப்படி இப்படி இருக்கிறது நல்லா தானே வந்திருக்கு.
அந்த ஃபீல்டு இருக்கும். இதுவும் வரும், ஓரளவு வரும். ஆனால் அது அது நட்டோம்னா அது கொஞ்சம் நல்லா வரும்.
ஆ இங்கே வந்து பார்க்கும்போது அப்படியே பயங்கரமாக இருக்குது வியூவெல்லாம்.
சங்கு சொன்னா கேட்குதுல.
ஏய் பொங்கல் இல்லை, நாங்கள் மாட்டு பொங்கல் அங்கெல்லாம் தான்.
ஆமாம், சாயங்காலம் ஆயிடுச்சு. ஐயோ,
உன்னை பொழந்துருவேன்டா நான் இன்னைக்கு மத்தியான டைமில் வந்துட்டு சாயந்தரம் ஆயிடுச்சா?
மதியம் சாப்பாடே சாப்பிடல, அது இல்லை சாயங்காலம்.
சார் இன்னும் சாப்பிடலையா? இப்போ தான் பொங்கல் சாப்பிட்டோம்.
சாப்பிட்டு வந்தோமே.
அது காலை சாப்பாடுண்ணா.
அதுக்கு அண்ணே ஏற்கனவே சாப்பிட்டு காலை சாப்பாடு இதானே மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டு இருந்தது.
ஆ
ஜெகனுக்கே இது மத்தியான சாப்பாடுனா அப்புறம் அது மத்தியான சாப்பாடு.
மாமா வேற ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க.
அடுத்து விருந்திருக்கு. ம்
கிளம்பணும். அதானே அந்த நோக்கம், அந்த நோக்கத்தை
இப்போ ஜெகனை விடுவோம்.
இங்கே ஏறி
நான் தெரியும். அண்ணே இதான் பார்த்தா
ஜெகன் தலை தெரியுதான்னு பார்ப்போமா?
எதுக்குள்ளடா? எங்கடா வந்துடுச்சா கவனி?
இல்லை தான் விடுவோம். ஆ நல்லா வந்துருச்சு.
இந்த இந்த நிற்கிது.
இதுதான் செம்ம ஹைட்டு வரும் அப்படின்னு.
இங்கே
மற்ற நெல்லுக்கும் இதுக்கும் எவ்வளோ ஹைட்டு வித்தியாசம் இருக்குல்ல?
ஆமாம், இது எவ்வளோ?
இது எப்படி இருக்கு பாருங்க, இது எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து நம்ம நார்மலாக சாப்பிட்ற வெள்ளை அரிசி, இது வந்து கவுனி அரிசி. இது வந்து ஆனால் பேன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுவாங்கல்ல, இது
ம் ஆமாம், பேன் கிடையாது.
எந்தெந்த நா நம்ம நாட்டில் பேனா?
பேன்னா அது அதுக்காக இல்லை, இது நிறைய நியூட்ரிஷன் இருக்கிறதுனால அப்படி சொல்கிறாங்க.
ஏன் அதை பேன் பண்ண? நியூட்ரிஷன் இருந்தால் நல்லது தானே.
சிலவங்க மட்டும் சாப்பிட்றதுக்காக அப்படி,
ம்
எல்லாருமே சாப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரி.
இது ஆனால் எவ்வளோ ஹைட்டு போடுற எப்போ
நான் கேட்டேன்ல, போய் பாருங்க அதில் பக்கத்தில்
செம்ம ஹைட்டு இருக்குது. இதுக்கு அதுக்கும் வித்தியாசத்தை காமிடா. இது பாருங்க,
இல்லை செருப்பு உள்ளி வித்தியாசம் எப்படி காமிக்கலாம்?
இது பாருங்க, இது வரப்போட இவ்வளோ தான் இருக்குது. இது பாருங்க வரப்போட, இந்த பாருங்க எவ்வளோ ஹைட்டு இருக்கிறான்னு.
உள்ளே போ, அந்த அது கிட்ட போ, அது கிட்ட போ. ஆ என்ன உயரம் அவன் தலைக்கு மேலே இருக்கு அது.
ஆ செம்ம ஹைட்டு.
உள்ளே போடா, உள்ளே போ, ஒன்றும் ஆகாது, உள்ளே போ.
அடே உள்ள போகுதுனே,
ஏய் செருப்பை ஏன்டா போட்டு போனேன்? வயலுக்குள்ள செருப்பு போட்டு போவாங்களா?
கால் உள்ள எடுக்கல.
அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. நல்லா
அது ஒருத்தவங்க வந்து அப்படி பண்ணுவாங்க.
ஆஹா
ஏய்
போச்சுனே, செருப்பு காலி.
யார் ஃபோன்
சரி விடு விடு, அது நெல்லு மணியை காமி, அது எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
ஆமா ஆமா, நான் காப்பாத்துங்க.
அது பாருங்க கருப்பாக எப்படி இருக்குதுன்ட்டு. காமிடா
விழுந்து கவர்ந்து தெரியுறேன். நீங்க என்னமோ ஜாலியாக நெல்லு மணி பாருங்க.
நெல்லு மணி. நீ முக்கியமா கண்டென்ட் முக்கியமா?
நானே முக்கியம்.
நீ
எங்கடா அவன் வீட்டுக்கு போகும்போது எங்கடா அவன் நம்பியை காணுங்க அப்படின்னு கேட்டான். என்ன
அவன் வயல்ல
வயலுக்குள்ள தள்ளியாச்சு.
அவன் வயல்ல விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறான்.
அப்படின்னா இன்னும் ஒரு அது ரெண்டு நாளைக்கு அப்புறம் சொன்னாங்கன்னா
நீ அதுக்கு முன்னாடி எங்க கூட ஏறி வந்துடு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அப்பத்தி வரலனா பிரச்சனை.
எத்தனை நிமிஷம் வந்திருக்கு?
எட்டு ஒம்பது.
ம் போதும்.
ஓகே, ஸ்டாப்.
ஓகேயா?
எப்படி ஸ்டாப்னு
அவ்வளோதானே, முடிஞ்சிச்சுல.
முடிஞ்சு.
பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.
பாய்.